காஃபி நம்ம எதுக்கு மெயினாக குடிக்கிறோம்? டேஸ்ட்டுக்காக குடிக்கிறோம், ஸ்ட்ரெஸ்ஸுக்காக குடிக்கிறோம்னு பல பேர் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப வேலைப்பளு அதிகமாக இருந்தாலோ, இல்லைனா ரொம்ப கவலையாக இருந்தாலோ, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலோ காஃபி குடித்தா அதில் உள்ள கஃபைன் வந்து உடம்புக்குள்ளே போய் ஒரு புத்துணர்ச்சியை தருது டாக்டர், அதனால் காஃபி குடிக்கிறேன். ஏன் காஃபி குடித்தா ஹார்ட்டு கூட நல்லதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு போகிறதுக்காக குடிக்கக்கூடிய காஃபி அளவுக்கு அதிகமாக, முக்கியமான விஷயம் அளவுக்கு அதிகமாக, அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு, கொஞ்சம் குடிக்கினாலும் ஒன்றாகாது. அளவுக்கு அதிகமாக சில பேர் திரும்ப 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 குடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை காஃபி குடிக்கலாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே சில பேர் அஞ்சு தடவை ஆறு தடவைலாம் குடிச்சிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வரும்போதெல்லாம் அவங்க கூட சேர்ந்து இவங்களும் குடிக்கிறது. அது கேட்டால் எனக்கு ஃபில்டர் காஃபி ரொம்ப நல்லது பிடிக்கும், எனக்கு நல்ல டர்க்கிஷ் காஃபி பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. காஃபி அளவுக்கு அதிகமாக போகும்போது நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு போகிறதுக்காக குடிக்கக்கூடிய காஃபி என்ன பண்ணுதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்கன்னா, நரம்புக்கு மேலே ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் உடம்போட ஸ்ட்ரெஸ்ஸை போக்க குடிக்கக்கூடிய காஃபி உங்கள் நரம்புக்கு மேலேயே ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தி அதை வந்து பால்படுத்துது, நாசம் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் காஃபி பிரியர்களே, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை, மேக்ஸிமம் ரெண்டு தடவை மட்டும் குடித்தா போதும். அதுக்கு மேலே தொடவே தொடாதீங்க. காஃபி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கமெண்டேஷன் கிடையாது. கொஞ்சம் சோர்வை போக்குறதுக்கு லைட்டாக குடிச்சிக்கலாம். எப்படி தெரியுமா அந்த சோர்வு போகுது? காஃபி குடிக்கும்போது டக்குன்னு இம்மிடியேட்டாக ஒரு எஃபெக்ட் வருதுங்க. ஆனால் லாங் எஃபெக்டாக பார்க்கும்போது காஃபி உடம்பை நரம்பை நாசம் பண்ணுது, பால்படுத்துது. அதனால் இதையுமே அவாய்ட் பண்ண முடியாது, அதனால் குறைச்சிக்கலாம்.